அட வீர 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 துச்சோதன துச்சோதன சோம சுந்தரன் போலவே, சோம சுந்தரன் போலவே. அட வீர வீர அட வீர வீர ரகதுர துச்சோதன மகாராஜா, துச்சோதன மகாராஜா, சோம சுந்தரன் போலவே, சோம சுந்தரன் போலவே.
ஆடு வெட்டுற கோழி வெட்டுற அங்காளம்மா தாயே. ஆடு வெட்டுற கோழி வெட்டுற அங்காளம்மா தாயே. இவன் ஆடு வெட்ட அடக்கி வை உள்ளூர் காளி. இவன் ஆடு வெட்ட அடக்கி வை உள்ளூர் காளி. ஓ கோழி வெட்டுற குரங்கு வெட்டுற அங்காளம்மா தாயே. ஓ கோழி வெட்டுற குரங்கு வெட்டுற அங்காளம்மா தாயே. இவ பட்டத்தையும் அடக்கி வை உள்ளூர் காளி. இவ பட்டத்தையும் அடக்கி வை. ஏ தைதா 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 தைதா.
பாடாங்க
வந்து விட்டேன்.
அருமையன் தமையா,
ஐயா ஐயா.
அருமையன் தமையா.
ஐயா.
சபாஸ்.
இதை கொடுங்க.
அமரர் அடக்கம் ஒழுக்கம்,
சொல்லுங்க. அது ஊர் இருந்தா தான், ஊர் இருந்தா தான் நாளைக்கு போய் ஒவ்வொன்றா பிரிச்சு விட்டு பெரிய சாட்டை ஆகும்.
அடக்கம் அமரர்கள் ஒழுக்கம்.
சொல்லுங்க.
அடக்கம் அமரல் ஒழுக்கம்.
அடக்கம் அமரல் ஒழுக்கம்.
அடங்காமை ஆறுகள் ஒழித்துவிடும்.
ஆறில் உயிர்த்து விடும். ஆமாங்க.
என்ன ஒரு இது?
இதுங்களா வெங்கந்தூர்.
வெங்கந்தூர் என்று சொல்ல முடியான நன்னகரில் இருக்கும்படியான சக்தி 1 சமயம் 16 பிறப்பு 7 இருக்கும்படியான அகிலாண்ட கோடி பிரமாண நாயகா இருக்கும்படியான யாருக்கு அபிஷேகம்?
வெங்கந்தூர் ஆமாங்க. ஆஹா. ஒன்று. ஆமா. சரியான. இன்று அங்காள பரமேஸ்வரி.
அந்த அம்பாளுக்கு 48வது நாள் மண்டல அபிஷேகம் பூஜைவா?
ஆஹா. யா, அம்மனோட திருவிழா திருவிழா
இல்ல மண்டல
மண்டல பூஜை 48வது நாள்
அப்படி சீர சிறப்பும் அஷ்டபந்தன நூறாவதான மகா கும்பாபிஷேகம் நடந்து முடிந்து 48வது நாள் மண்டல அபிஷேக பூஜை.
ஆமா. ஆஹா. அம்மாளுக்கு பூஜை நடந்துட்டு இருக்குது.
அந்த அம்மனோட பெருமை எடுத்து சொல்ல வேண்டும் என்று கேளிக்கை என்று சொல்லும் மணி தெருக்கூத்து வைத்திருக்கின்றது.
ஆமா. கண்டிப்பா.
கள்ளக்குறிச்சி அருகாமையில் இருக்கும்படியான தண்டலை நகரில் இருக்கும்படியான கங்கையம்மன் நாடக சபாவுக்கு தாம்பூலம் வழங்கி ஓர் இரவு கேளிக்கை.
ஆஹா. ஆஹா. ஆமா. கண்டிப்பா.
அப்பேற்பட்ட எண்ணருமை தாய்தந்தைமார்களுக்கும் கற்றறிந்த கனதளவான்களுக்கும் ஒரு தலைவர் உப தலைவர் வார்டு மெம்பர்கள் தர்மகர்த்தா நாட்டுமை கலா ரசிகர் அவர்களுக்கும்.
மார்களுக்கும் வான்களுக்கும். ஆமாங்க. ஆஹா.
எங்கேயாவது பாத்தியா எப்படி இருக்கு பாரு சபை?
அமைதி. ஆஹா.
முன்னாடி வாங்கலாதான் உட்காந்து இந்த ஊர்ல பாத்தியா?
ஆஹா. அல்ல, அது வேணா உண்மைதான். இந்த ஊரை பொறுத்தவரை உங்க ஆளு இல்லை.
ஆமா, உனக்கு வேலை கிடையாது.
எனக்கு ஏன் இல்லது, நான் இங்கிலீஷ் படிச்சிருக்கிறேன்.
என்னடா அது?
50 13 கிளாஸ்.
53.
ஆமா.
அப்பேற்பட்ட சபை வந்திருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கும் என் குலதெய்வமாக இருக்கும்படியான பாஞ்சாலி முறை பாதார வந்தவங்களுக்கும் கம்பெனி நாடக ஆசானா இருக்கும்படியான ரத்தினமையா அவர்களுக்கும் மற்றும் உமக்கும் கம்பெனி இருக்கக்கூடிய அனைத்து நல்லவர்களுக்கும் ஒன்னும் தெரியாத சின்ன சிறியவன் ஒரு கோடி வணக்கம்.
ஆமா. ஆஹா. கமலங்களுக்கும். ஆமா. ஆஹா. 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 வணக்கம்.
என்னோட விளக்கம்.
துர்ச்சாதனனுக்கு, துர்ச்சாதன ராஜனுக்கு. அப்பா துர்ச்சாதனன்.
எப்படி சிறிது நாட்டு மன்னனுக்கும் காந்தாரி அம்மனுக்கும் 100 பிள்ளைகள்.
ஆஹா, துர்ச்சாதனன். திருநாடி மன்னனுக்கும் அம்மனுக்கும். ஏ அப்பா.
துரியன் முதல் விகடன் கரை 100 பிள்ளைகள்.
முதல் கடை. சரிங்க.
அப்படி துரியனுக்கு நேர் இளைஞனாக இருக்க முடியாத என் பெயரோ துச்சோதனன்.
ஆஹா. ஆஹா. துர்ச்சாதனன்.
எங்க பங்கமங்கள் யார் தெரியுமா?
சொல்லுங்க.
அந்த பாண்டு மகாராஜுவுக்கும் குந்தமா தேவிக்கும் மாத்திரா தேவிக்கும் அவள் 5 பேர்.
ராஜனுக்கும். ஆமா. தேவைக்கும்.
ஆக மொத்தம் இளம் வயதிலேயே விகட குரோதம்.
கண்டிப்பா அவனு 5 பேர். ஆஹா, 105. ஆஹா. ஆமாங்க.
விகட குரோதம் என்ன?
சண்டைகள், விளையாட்டு, பகை.
விகடம் என்றால் விளையாட்டு, குரோதம் என்றால் பகை. விளையாட்டால் வந்த சன்ன சின்ன வயதிலிருந்து 1 கோடி சூது செய்தோம்.
ஆமா, கண்டிப்பா. ஆஹா. ஆஹா. ஏ அப்பா
தேவடியா பிள்ளைகள்.
சொல்றா உக்கால ஓய். இல்லைங்க, சொல்றேங்க, கோச்சுக்காதீங்க. இங்க பாருங்க, நீ அவங்களுக்கு பங்காளி, அவரு உங்களுக்கு பங்காளி, புரியுதா?
ஆமா சரி.
நீங்க 2 பேரும் பங்காளி. உனக்கு மாமத்தன் வேணும்ல, அதுதான் சொல்றேன் உக்காளி.
ஆமா. ஓ நீ
சிரிக்காதடா, கைதவாயா வராங்க.
ஏன்னா மூடி தாளாட்டம்னா அங்க சொல்றேன், உங்களை சொல்லணும் வாங்க.
யாரு சொன்ன? புறக்க சாவணைகள் நல்லா கேளு.
ஆஹா சரி.
அப்படி 105 பிள்ளைகள் அவர்களுக்கு மேல் ஒரு பொழுதும் ஆகாது.
பிள்ளைகள் ஆகாது.
எப்படி நடக்கூடாது.
நீ நடக்கிறது இடத்துல அவன் நடக்கிறது இல்ல, அவன் நடக்கிறது இடத்துல நீ.
அவனை பார்த்தால போதும் அவன் சண்டால பாவியே கண்டால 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 பாவியே சும்மா விடுவேனா? காலா போய் அந்த தேவடியா பிள்ளைகளை கண்ணால் பார்த்தால் போதும்.
இப்பதான் பங்காளினா உக்கால் ஒழிக்கிறான். மானகட்ட குடும்பம் எடுத்து குடும்பம் இல்ல, அங்க சொல்றீங்க சொல்லுங்க.
யாரா? நான் அவங்களை கேட்பேன்.
ஆஹா அவன் பங்காளி.
அவன் யாரு? எனக்கு பங்காளி.
ஆமா, நீ அவனை கேட்பான், உன்னை கேட்பான், எப்படி வேணாலும் போங்க.
நான் யாரு? நாங்க அடிச்சுக்குவோம், கூடிக்குவோம்.
சரி, கண்டிப்பா.
நான் சேர்த்த அவன் தலை கட்டுவான், அவன் சேர்த்த நான் தலை கட்டுவான்.
ஆமா.
உனக்கு வேலை இருக்கா?
ஆ இல்லைங்க,
கேட்கலாமா? வெட்டி விடும் வெட்டி வாக்கால போய்.
வேணாம் விடுங்க. ஆ சொல்லுங்க.
அப்பேற்பட்ட அந்த பாவிகளை ஒரு கோடி சூது செய்தோம்.
சண்டாளனாய். ஆஹா இந்த சமயத்துல நீ வர கோவத்தில் இருக்கிறான், உட்காருங்க.
செய்யாத என்னத்தரா
அங்க சொல்றேன்.
அவர்களை மறைய வைக்க வேண்டும்.
ஆமா, நடக்கிற தரத்துல நச்சு நாட்டுனீங்க, நாட்டுனீங்க,
தளத்திலே நச்சுமுலை நாட்டி வைத்தோம், குளிக்கிற குளத்திலே கூர் ஊசியை நாட்டி வைத்தோம், படுக்கிற பாய்களை பாம்புகளை விட்டு வைத்தோம், உண்ணுகிற சாதத்திலே விஷத்தை கலந்து வைத்தோம், அரக்கு மாளிகை கட்டி அவர்களை கொள்ளை பார்த்தோம்.
விட்டு வைத்தீங்க, கலந்தீங்க. ஏங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல விஷத்தை கலந்தீங்க.
ஆமா
அந்த பாண்டவர் ஐவர் ராஜாக்களை சாவணும்னு.
ஆமா
ஏங்க முதல்ல வந்தோடனே சாமி கல்புரம் பற்றி வச்சு நம்ம பொட்டு வச்சுக்கிறதுன்னு நாடகம் ஆரம்பிக்கிறோம்.
ஆமா
அந்த பொட்டு வச்சு சாமி கும்பிட்டு அப்புறம் தானே ஆரம்பிக்கிறோம்.
ஆமா.
அதே மாதிரி
அது மாதிரி விஷத்தை கலந்தீங்கல்ல, இதுல சத்து பவர் இருக்குதா பவர் இல்லையா?
ஆ ஆ இருக்குதா? ஆ
இப்பெல்லாம் ஒயரை வச்சு கண்டுபிடிக்கிறோம், டைம் கணக்கில் காற்று கண்டுபிடிக்கிற மாதிரி.
ஆ.
இந்த விஷத்தை குடிச்சா எவ்வளவு நேரத்துல பாண்டவர் சாவுவாங்க அப்படின்னு ரெண்டு உருண்டை நீ தின்னு இருந்தினா அந்த டைமை நான் குறிச்சு உன் அண்ணங்கிட்ட சொல்லி அவன் கொண்டு போய் விஷம் வச்சிருந்தா வேலை முடியுமா முடியாதா?
சாவுவாங்க இல்லன்னு சாப்பிட்டு பார்த்திருந்தா ஆஹா முடியும்.
இப்பேற்பட்ட அருமையான மந்திரி இருக்கிறீர் என்று எனக்கு அப்பவே தெரிந்திருந்தால் அதுல ஒரு புண்டையை உனக்கு கொடுத்துட்டு எப்படி இருக்கும்?
என்னையா இவன் ஒரு உருண்டை என்கிட்ட கொடுத்துருப்பியா?
ஒரு உருண்டை அப்புறம்
அம்மா,
நான் அவன் கூட வர்றப்பா என் பாடைகளை பார்க்கறான்.
அதான்
அப்பேற்பட்ட சூதுகளை செய்து அவர்களை மடிக்க பார்த்தோம்.
சரி சரி
விட்டு தேவடியா பிள்ளை அதிலும் செய்தீர்களா?
தேவடியா. ஆஹா
அதிலும் சென்று தப்பி வீழ்த்தி
சென்று ஆ
எழுதி
நாட்டை கேட்டார்கள். மீண்டும் வந்து விட்டுக்குவோமா?
வர்றா. ஆ அதானே உங்க அப்பா அம்மா சொன்னது.
யாரு போனது? யாரு அம்மா போனது? எங்க அம்மா போனது?
ஆமா.
அந்த தேவடியா பிள்ளைகளுக்கு நாட்டை கொடுக்க முடியுமா?
ஆஹா முடியாது. சிரிக்காத கைதவாயா.
ஏற்கனவே காலத்திலே முன்னோராண்ட நாடு ஈச்சங்காடு ஏயாதி நாட்டை காமித்து அங்க போய் குடியேறடா வக்காலா போய் இங்கே அப்படி செய்து விட்ட உடனே அந்த தேவடியா பிள்ளைகள் அந்த ஈச்சங்காட்டை அடைத்து இந்திர பிரசங்கம் ஏற்படுத்தி விட்டார்கள்.
ஆமா. ஈச்சங்காடு. ஆமா. காமித்து எங்கடா எங்கடா வந்து கேக்குறீங்க? அங்க போய் கேளுங்க உங்க அப்பா சொல்லிட்டார். சரி. ஆஹா வர்றா.
இந்த டெல்லியாகிய அஸ்னாபுரி பட்டணம் 66,000 வீடு, வீதி ஒன்றுக்கு 66,000 வீடு மொத்தம் இதான்.
அவனு ஒரு நகர். ஆஹா 66,000 வீடு ஆமா.
அவங்களுக்கு 84,000 வீடு.
வீதி ஒன்றுக்கு 87,000 வீடு.
அப்பேற்பட்ட இந்திர பிரசங்கம், மாட மாளிகை கோட்டை கோபுரம்
ஆமா.
ஏ அப்பா.
மேட்டு பள்ளமாகவும் பள்ளம் மேடாகவும் அப்படி ஒரு இந்திர பிரசங்கத்தை ஏற்படுத்தி புது
ஆ தேவலோகத்துல தேவேந்திரன் சபையாக இவங்க கட்டினா தான் அதுக்கு பேரு இந்திரபிரஸ்தம்னு பேர் வச்சாங்க.
இந்திர பிரசங்கம் எப்பேற்பட்டது
அந்த அளவுக்கு விசித்திரமான மாளிகை கட்டினாரா பாண்டவர்கள்.
பாண்டவர் புதுமனை புகு விழா என்று நிருபம் அனுப்புறாங்க.
ஆஹா கண்டிப்பா.
பத்திரிகை வச்சாங்க.
ஆமா. ஆ
பிடிக்கவில்லை என்றால் அதுவும் சொல்ல மாட்டேன்.
ஆஹா ஆ ஆமா அனுப்புனார்கள்.
அப்படி புதுமனை புகு விழா என்று நிருபம் அனுப்பினார்கள். எல்லாம் சென்று பார்த்தா அது தம்பி அப்படியே வீட்டு வாயப்படி இருக்கின்றது.
ஆமா. ஆ ஆமா.
அது மோடுன்னு நினைச்சிட்டு அண்ணன்
ஆ அண்ணன் அண்ணன் காலை வச்சாரு.
காலை வச்ச உடனே அண்ணனோட ஸ்லோரத்ன முடியாகப்பட்டது அந்த வீட்டு வாயற்படிகளை தட்டி திடீரென்று கீழே விழுந்தார்.
ஆ ஆ அண்ணன் கீழே விழுந்தாரு.
ஆமா,
நாம நின்றுகிட்டு இருந்தா அசிங்கமா போடும், நீங்களும் கீழே விழுந்துட்டீங்க.
அப்படி கிடையாது.
ஆ
அவர் பின்னாடி ஒருவர் ஒருவர் ஒருவராக போய் திடீர் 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 விழுந்த உடனே அந்த பட்டு செருக்கி அது தேவையா
அதைத்தானே சொன்னாங்க. ஆஹா ஆ அப்பா,
இருக்கின்றாளே.
நான் என்ன சொல்றேன், ஆட்டம் முடிகிற வரல அடுத்த கொரோனா வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. நீங்க கத்துறது எனக்கு அப்படிதான் தெரியுது. ஆஹா
அவள் உப்புற தலைக்கு மேல் முடிவுலாவை கொண்டு இருந்தவள் பார்த்து நகைத்தாள்.
ஆமா. ஆஹா மகனே
குனிந்து வரக்கூடாதா குருடன் மகனே, அந்த கண் பெற்றது அத்தனை குருடா அப்படி என்று கைத்தட்டி நகைத்தார்.
கண்குருடா. ஆஹா சரி
பார்த்தார் அண்ணன். பச்சை மரத்தில் ஆணி தைத்தது போல் பதிந்து விட்டது.
கண்டிப்பா.
இந்த தேவடியால பங்கம் செய்தாக வேண்டும் அப்படி என்று லேசாக மகனாக இருக்கும்படி லக்குணபாலுக்கு திருமணம் பூணூல் திருமணம் என்று அழைத்து அவர்களை அழைத்து சாதமாவதற்கு காலதாமதமாகிவிட்டது.
ஆஹா ஆஹா அழைத்து ஆஹா இருக்கிறது.
சற்று நேரம் பொழுதுபோக்குக்காக பாசகை விளையாடலாம் அப்படி என்று நைசாக அழைத்து தூது பகடை ஆடி நாடு ராஜ்ய உப்பு சட்டி வரவோடு முதல் கொண்டு பறித்து கொண்டோம்.
ஆஹா விளையாடலாம். ஆஹா அழைத்து ஆடி ஆமா.
பறித்து கொண்டு 12 வனம் ஓராண்டு அஞ்சாகாசம் கழித்து வந்தால் உங்களுக்கு தருமடையான பாகத்தை தர கொடை வக்கலவை அப்படி என்று துரத்தி விட்டுட்டோம்.
ஆஹா ஆஹா வந்தால் வடவக்கால வழியில. ஆஹா சரி
அதனால் இப்ப அண்ணாவாகிய துரியபுவன் நாட்டை ஆண்டு கொண்டு வருகின்றார்.
கண்டிப்பா.
நான் யாரு?
ஆ தம்பி.
அண்ணன் முதலமைச்சர்.
ஆஹா நீ பக்கம் வச்சது.
இப்ப நான் யாரு?
ஆமா அண்ணன் மேமாடினா நீ கீமாடி.
என்ன இவரு என்ன
அடிக்காதீங்க பாவங்க. இல்லைங்க, எதுக்குங்க என்ன அடிக்க முடியாத குறைக்கும் அங்கே போய் அடிக்கிறீங்க?
சத்தியமா அதான் உண்மை.
இங்க வாங்க. பக்க அமைச்சர்னு சொன்னா மேலே சேர்ல உக்காந்துக்கிட்டு நீங்க ஆட்சியில் அவன் அண்ணன் இருப்பாரு, புரியுதா? அவரு அருகாமையில் இருந்துட்டு ஏதோ ஒரு வாசனை தப்பா சொல்லிட்டாருன்னா கூட இருந்து நீங்க எடுத்து கொடுக்குறாள். சரிங்க.
சரி, அப்படி அண்ணாவாகிய துரியபுவன் அழைத்திருக்கின்றார்.
ஆ ஆமா ம் கண்டிப்பா.
அண்ணாவை பார்த்து சமாச்சாரம் என்று கேட்க வேண்டாம். அண்ணாவை கூப்பிட.
ஆ என்ன கொண்டாடி கூடி.
ஓ, அதற்கு முன்பதாக என் மனைவியை அழைத்து சென்று போக வேண்டும்.
ஆஹா
அந்த பரமாக ஓடு. நீ பண்ற கோளாறுல பொண்டாட்டி மறந்துட்டு வர்றா.
நான் என்ன சொல்றேன், நான் பண்ற கோளாறு இல்ல, உனக்கு பொண்டாட்டி வாடையே பிடிக்காத இருக்குது. உன் பொண்டாட்டி பேர் என்ன?
ஏ அப்படி கிடையாதுடா.
திருவருண தர்பா.
அப்படி
அவங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா மாறி.
எவ்வளோ நேரத்தில் வரைக்கும் பார்க்குறாங்க.
இது என்ன ஒரு என்ன சாம்பார்?
அவருக்கு தெரியாதா? ஊரு பேரு தண்டலை.
கட்ட முடியல.
பல்லவ
தண்டலை, தண்டலை,
தண்டலை
தண்டலை,
தண்டலை.
தண்டலை.
கெங்கையம்மன் நாடக சபா தண்டலை.
உனக்கு எப்பவுமே நம்ம பக்கம் ஆள்
அதில் ஒரு ஆள் ஆடுங்க தலை சடை தானே.
தண்டலை நம்ம பக்கம் எங்கேயுமே ஆள் இல்லை.
ஆமா.
அட ஒரு ராத்திரி இதில் ஆடினாங்க, திருவாரூர்ல ஆடினாங்க. அதேதான் பொன்முடி கேட்டால் தெரியும் இந்த ஊரில் ஆடுறான்னு சொல்லி.
அவன்கிட்ட நாலு தானே இது.
சமாவாரி அவன் கிளம்புறான். அவன் எங்க என்ன ஊர் போகணுமா? ரம்யா செட் ஆகும். இங்கேயே போனான்னு மாறிட்டாங்க.